புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தா, சுண்ணாம்பு வாழை இருக்குல்லங்க, அந்த சுண்ணாம்பு வாழை மீன் வறுவல் தான் நம்ம பண்ண போகிறோம். சுண்ணாம்பு வாழை வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி பாருங்கள், இந்த மேலே இருக்கிற அந்த மினுமினுப்பாக இருக்கும் இல்லையா, அது இந்த மீனில் வந்து சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கும். அந்த இதெல்லாம் எடுத்துடணும். ஓவராக சுண்ணாம்பு சத்து சாப்பிட்டாலும் நமக்கு வந்து வயிறு வந்து புண்ணாயிடும். அதனால் வந்து நல்லா தேய்ச்சி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்த மீனை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு நாக்கு மீன் இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூட ரெண்டு முள்ளு மீன் இருந்துச்சு, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து சுண்ணாம்பு வாழை மீன் வறுவல் தான். இது சும்மா சைடாக இருந்து இருந்தது, ஒரு ரெண்டு மூணு இருந்தது, வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு அதில் வந்து நான் போட்டிருக்கிறேன். அடுத்தது அதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மீன் வறுவலுக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மீனை வறுக்கும் போது வந்து மசாலா ஒட்டாது, வேணா வலுவலுன்னு இருக்கிறதுனால அது நல்லா மசாலா பிடிச்சி ஒட்டி நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எப்படிங்கிறத பற்றி தான் வீடியோவே. நம்ம இதுக்கு ஒரு முட்டை ஒன்று சேர்த்துக்கலாம். நான் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாலாம் இருக்கணும்னு சொல்ல முடியாது, டேஸ்ட் சூப்பராக இருக்கும், வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரியெல்லாம் நம்ம சேர்க்கும் பொழுது தான் டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் சீரக பொடி இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து மிளகாத்தூள் கிடையாது, sixty five masala, chilli chicken masala சேர்த்துக்கிறேன். இது வந்து தனி மிளகாத்தூள் கிடையாது, chilli chicken powder. Chilli chicken powder வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்து சேர்க்க வேண்டியது லெமன் மட்டும் ஒன்று சேர்க்கணும். நான் இப்போ வந்து ஒரு லெமன் புழிஞ்சுக்கிறேன். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட ஒரு சொட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. நல்லா நான் ஒரு லெமன் புளிகிறேன். அப்போ தான் இந்த உப்பு காரம் நல்லா புளிப்பு எல்லாம் பிடிச்சி சூப்பராக இருக்கும். இந்த மீன் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப அருமையாக இருக்கும், கொஞ்சம் புளிப்பு தன்மையோடு இருக்கும்போது. அதுக்கு தான் நான் வந்து ஒரு லெமன் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா நம்ம இந்த மசாலாலாம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மசாலா ஊறி நல்லா இந்த மசாலா வந்து ஒரு கால் மணி நேரமாச்சும் ஊறணும். அப்படியே நம்ம மசாலா போட்டுட்டோம் இல்லையா, இது நல்லா போட்டு ஊற வச்சு ஒரு கால் மணி நேரம் கழித்து நம்ம இதை எப்படி பொரிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க, இப்போ நம்ம அந்த வாழை மீனை நம்ம வந்து பொரித்து எடுத்துடலாம். நான் வாழை மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு தவா வச்சுட்டேன். இந்த தவாவில் போட்டிருக்க எண்ணெய் வந்து என்னடா ரெட்டாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இது ஆல்ரெடி மீன் பொரித்த எண்ணெய் தான். நான் அந்த மீன் ஏற்கனவே மசாலா போட்டு வச்சுருந்தேன், காமிச்சேன்ல, கூட ரெண்டு ஒரு நாலு மீன் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த மீனை நான் முதல்ல பொரிச்சிட்டேன். அந்த எண்ணெயில் தான் இப்போ நான் வந்து வாழை மீனை போட போகிறேன். நல்லா சட்டி சூடு வருது. இப்போ வந்து இந்த மீனை வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோடு சாப்பிடும்போது இந்த மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மீன் வெந்து வரட்டும். நம்ம இப்போ கொஞ்சம் நெருப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். இந்த மீன் சீக்கிரமாகவே வெந்துடும், அதனால் தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம், வேகட்டும். நான் வந்து சிம் பண்ணி தான் வச்சுருக்கேன், நல்லா வெந்து வரட்டும். வாங்க, நம்ம மீனை வந்து நம்ம வந்து ஒன் சைடு பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம போட்டிருக்கிற மசாலா எப்படி இந்த மீனில் வந்து அப்சர்வ் ஆகிருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா டீப்பாக பிடிச்சிருக்குன்னு பாருங்கள் மசாலா. நம்ம மீனை வந்து கருக விட்டுறக்கூடாது. இன்னொரு சைடு நல்லா பொரிஞ்சு வரட்டும், நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம வந்து எண்ணெயில் போட்டுடலாம்.
வாங்க அந்த மசாலாவிலே பெரட்டி ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் போட்டுடலாம். அதிலே அதையும் கடிச்சிக்கிட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக அருமையாக தாங்க இருக்கும். நீங்கள் இது ஒரு ரசம் சாதத்துக்கு, வெறும் சாம்பாருக்கு இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க நம்ம கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் இந்த மீனில் போட்டிருக்கோம். இந்த மீன் கொஞ்சம் வயிறு பக்கம் இப்படி திருப்பி விட்ருக்கேன், நல்லா வேகட்டும். வாங்க எல்லா மீனுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு, நல்லா முறுமுறுப்பாக வெந்துருச்சு, நல்லா மசாலாவும் நல்லா டீப்பாக நல்லா ஒட்டிக்கிச்சு. இப்போ நம்ம வந்து வறுத்த மீன் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம் ஒன்று ஒன்றா. நல்லா எல்லா மசாலாவும் இந்த மீனில் ஒட்டியிருக்கு பாருங்கள். இந்த மீன் வந்து வலுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால மசாலாவே பிடிக்காது. அதுதான் நம்ம கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் முட்டைலாம் நம்ம போட்டது. நம்ம எல்லா மீனுமே நம்ம பொரித்து எடுத்துட்டோம். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக நம்ம வந்து சுண்ணாம்பு வாழை மீன் வந்து நம்ம பொரித்து எடுத்துருக்கோம்னு பாருங்கள். நல்லா மசாலாலாம் பாருங்கள், நான் எந்த அளவுக்கு டீப்பாக ஒட்டியிருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா இந்த வாழை மீனில் வந்து மசாலாவே பிடிக்காது. நீங்கள் என்ன தான் போட்டு பொரிச்சா கூட அப்படியே வலுவலுன்னு வந்துடும் மசாலா. நல்லா மசாலா ஒட்டுற அளவுக்கு நம்ம மசாலா பிரியாத அளவுக்கு நம்ம வந்து மசாலா கொடுத்து நம்ம வந்து இந்த மீனை வந்து பொரித்து எடுத்துருக்கோம். அது நம்ம கூடுதலாக நம்ம லெமன் புளிஞ்சதுனால சுவை வந்து அதிகமாக அழகாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் இந்த வாழை மீன் கிடச்சா வாங்கி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான மீன் தாங்க வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. இதில் வந்து முள் வந்து ஹார்டான முள்ளே இருக்காது, நடுவில் ஒரே ஒரு முள் மட்டும்தான் இருக்கும். வயசானவங்க கூட சாப்பிட்லாம், குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.